நீங்கள் எப்படி ஃப்ரீக்குவன்சியை வெளிப்படுத்துவது? நீங்கள் ஃப்ரீக்குவன்சியை வெளிப்படுத்தும் ஒரே வழிதான் உங்கள் ஆழ்மன பகுத்தறிவு, மைண்ட் செட். மைண்ட் செட் என்றால் என்ன? இன்றைய நீங்கள், உங்களுடைய இன்றைய எண்ணங்கள், உங்களுடைய இன்றைய சிந்தனைகள், உங்களுடைய இன்றைய நம்பிக்கைகள், உங்களுடைய இன்றைய உணர்வுகள், உங்களுடைய இன்றைய உணர்ச்சிகள், உங்களுடைய இன்றைய விருப்பங்கள், உங்களுடைய இன்றைய செயல்கள், இவையெல்லாம் சேர்ந்ததுதான் உங்களுடைய இன்றைய மைண்ட் செட். மைண்ட் செட் எத்தனை வகைப்படும்? பொதுவாக மைண்ட் செட்டை இரண்டு வகையாக பிரித்து விடலாம். ஒன்று, நேர்மறை எண்ணங்கள் நிறைந்த பாசிட்டிவ் மைண்ட் செட். இரண்டு, எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்த நெகட்டிவ் மைண்ட் செட். இவற்றிற்குள் fixed mindset, growth mindset, scarcity mindset, abundance mindset என்று இன்னும் பல வகையான மைண்ட் செட்கள் இருந்தாலும் நாம் பொதுவாக பாசிட்டிவ் மைண்ட் செட், negative mindset என்று எளிதாக பிரித்துக் கொள்வோம். இன்றைய நீங்கள் இன்றைய உங்கள் எண்ணங்கள் மூலம், இன்றைய உங்கள் சிந்தனைகள் மூலம், இன்றைய உங்கள் நம்பிக்கைகள் மூலம், இன்றைய உங்கள் உணர்வுகள் மூலம், இன்றைய உங்கள் உணர்ச்சிகள் மூலம், உங்களுடைய இன்றைய விருப்பங்கள் மூலம், இன்றைய உங்கள் செயல்கள் மூலம், இன்றைய உங்கள் மைண்ட் செட் மூலம் பிரபஞ்சத்தில் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சியை அனுப்புகிறீர்கள். Like attract likes. நீங்கள் இன்றைய உங்கள் மைண்ட் செட் உடன் அனுப்பும் ஃப்ரீக்குவன்சிகள் அதே ஃப்ரீக்குவன்சிகளாக உங்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு திரும்பி வருகிறது. இன்று உங்களுக்கு இருப்பது எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்த நெகட்டிவ் மைண்ட் செட். ஆம், இன்றைய உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றன? நான் மதிப்பற்றவன், நான் தகுதியற்றவன், என்னால் வெற்றியாளனாக ஆகவே முடியாது, என்னால் பணக்காரன் ஆகவே முடியாது, நான் என்றும் ஏழையாகவே இருப்பேன், எனக்கு அறிவு குறைவு, என்னால் சொத்து சேர்க்கவே முடியாது, நான் ஆரோக்கியமாக இல்லை என்று ஏகப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்த நெகட்டிவ் மைண்ட் செட். உங்களுடைய இன்றைய நெகட்டிவ் மைண்ட் செட் மூலம் நீங்கள் அனுப்பும் ஃப்ரீக்குவன்சி அதே நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சிகளாக மீண்டும் பிரபஞ்சத்திடமிருந்து உங்களை நோக்கி ஈர்க்கிறீர்கள். இப்பொழுது உங்கள் பிரச்சனைகள் இன்னும் பெரிதாகிவிடும்.